வணக்கம். போன வீடியோவிலே அழகான குடும்பம் அப்படின்ற ஒரு தலைப்பில் பேசியிருந்தேன். ஒரு சில நண்பர்கள் நன்றாக இருந்ததுன்னு சொன்னார்கள். ஒரு 68-70 வயது உள்ள ஒரு நண்பர் ஒருவர், அன்பு பண்பு பாசம் எல்லாம் இப்போது இருக்கிறதா, அதை பற்றி ஏன் சொல்ல மாட்டீர்கள் என்று கேட்டார். அப்புறம் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அங்கேயும் ஒரு 4-5 பேர் வீடியோ நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு, இப்போல்லாம் இந்த நீங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போ நடைமுறையில் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற பற்றி சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நாம் வந்து எப்பவுமே நேர்மறை எண்ணங்கள், நேர்வழி சிந்தனைகள், நல்ல குடும்பத்தை நடத்துவது எப்படின்னு நாங்கள் சொல்லும்போது அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்னமும் அந்த அன்பு பண்பு பாசம் எல்லாம் இருந்துன்னு தான் இருக்குது. அது எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்பு இருக்கும். அன்பு இல்லாமல் படைக்கப்படவே இருக்காது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், we are created to be loved. அன்பு செலுத்துவதற்காகவும் அன்பு பெறுவதற்காகவும் மட்டும்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அது ஒரு மாயையான உலகிலே சில பேர் இருக்கிறார்கள். இப்போது இந்த அன்பை வந்து ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அன்பு என்பது பொது, எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்பு என்பது இருக்கிறது. அந்த அன்பிலே உணர்வுகள் இருக்கிறது, உணர்ச்சிகள் இருக்கிறது, அக்கறை இருக்கணும், நேசம் இருக்கணும், பாசம் இருக்கணும். பாசம்னும் போது குடும்பத்தில் ரத்த சம்பந்தத்தில் மட்டும்தான் வரும் பெரும்பாலும். அது பரிவு, இரக்கம், ஈகை குணம், இவை எல்லாமே அந்த அன்பின் அடையாளங்கள் தான். இது எல்லாருக்குமே இருக்கும், எல்லா மனிதனுக்கும் இருக்கும். அதை காட்டக்கூடியதில் வித்தியாசங்கள் இருக்கும். அதை நம்ம ஒப்பிடக்கூடாது. இந்த ஒப்பிடுகிற போது தான் இந்த வித்தியாசம் வருகிறது. என்னுடைய நண்பர்கள் வீட்டில் அப்படி இருக்காங்க, என் குடும்பத்தில் இப்படி இல்லை, என் அண்ணன் வீட்டில் இப்படி இல்லை அப்படின்னு நம்ம ஒப்பிடக்கூடாது. நம்மளோட பிறந்தவங்களோட நம்ம ஒரு வாழ்க்கையில தான் நம்ம பிறந்திருக்கிறோம். ஏன் அந்த அன்பு காட்டத்தில் என்ன இருக்குது? இது வந்து மாறுபட்ட எண்ணங்கள் உள்ளவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையை தவிர, பொதுவான வாழ்க்கையில் உண்மையான அன்பு கொண்டிருப்பவர்கள் இந்த பிரச்சனைகள்லாம் வரமாட்டாங்க. அந்த அன்புன்றதே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆசைகள் இல்லாதது, எல்லைகள் இல்லாதது. அது அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னே மட்டும்தான் அது துடிக்கும் அந்த அன்பு. ஒரு முறை ஒரு தாய் கருவுற்றால் அவள் அன்னை. பல குழந்தைகளுக்கு கருணை கொண்டால், கருணை உள்ள கொண்டாங்கன்னா என்ன, அவங்க தான் அன்னை தெரசா. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க நாட்டில். அதனால அன்புக்கு பஞ்சம் கிடையாது. அன்பு எல்லார்ட்டையுமே இருக்குது. அதை காட்டுவதிலே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது, அதுதான். ஆனால் நம்ம ஏன் இதை சொல்ல வரோம்னா, இந்த குடும்பத்தில் நாம் அந்த அன்போடு இருக்கிறது, நம்முடைய பிள்ளைகள் அந்த அன்போடு கட்டுப்பட்டு இருப்பார்கள். நாம் செலுத்துவதை தான் பிள்ளைகள் பெறுகிறார்கள். இப்போ இதை வந்து நம்ம குடும்பத்திலையும் பார்க்கலாம், நண்பர்களிடத்துலையும் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் நம்ம அந்த அன்புகளை பார்க்க முடியும். ஆனால் நாம் செலுத்துறதுல வந்து எப்பவுமே பின்வாங்கக்கூடாது, செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அன்னை தெரசாவை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி எத்தனை இப்போ கருணை உள்ளங்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? அவங்களாம் அந்த அன்பு செலுத்தின்னு தான் இருக்காங்க. என்னுடைய நண்பர் ஒரு 85லேருந்து ஒரு 38 ஆண்டு காலமாக நண்பர், எனக்கு சீனியர் அவர். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தோம். அப்துல் ஹமீத் இப்போது மகாபலிபுரத்தில் இருக்கார், லயன்ஸ் கிளப்பில் இருக்கார். அவர் அந்த அன்பை பார்த்தீங்கன்னா அவர் கண்ணில் அப்படியே தெரியும். என்னை பார்த்தாவே அவர் கண்ணில் அப்படியே நீர் வராது, ஆனால் அந்த முகத்தில் அந்த தேஜஸ்ன்னு வாங்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே தெரியும். அந்த முகமெல்லாம் ஒரு அன்பின் பாசம் வெளிப்படும். ஒரு 25-30 வருஷம் கழித்து அவருடைய தொலைபேசி நம்பர் கண்டுபிடிச்சி அவர்கிட்ட ஃபோன் அடித்தேன் ஒரு உதவிக்காக. என்னுடைய நண்பர் ஒருத்தர் எழுத்தாளர் கோயம்புத்தூரில் இருக்கார், கௌதமன்ட்டு. அவருடைய மகள் வெளிநாட்டில் இருக்காங்க. கடற்கரையில் ஓப்பனாக ஒரு திருமணம் பண்ணணும்னு ஒரு புதுமையான முயற்சி. அதுக்காக நான் அவருடைய உதவியை கேட்க போயிருந்தேன். என்ன ஒரு அதே அன்பு, வருடங்கள் பல ஓடினாலும் அந்த அன்பு அவர் செலுத்தின விதம் இருக்குது பாருங்க. உண்மையிலேயே நான் நெகிழ்ந்து போனேன். அந்த நெகிழ்ச்சி வரணும் அந்த அன்புல. காலங்கள் எத்தனை 20-30 வருஷம் கழிச்சு நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணுறேன், வர சொல்ல. அவர் என்னுடைய நண்பர் கௌதம் கூட அசந்துட்டார், இப்படி ஒரு நண்பர் உனக்கு இருக்காரு அப்படின்னு. அந்த மாதிரி அந்த அன்பு செலுத்துறது வந்து நம்மளும் சரியா இருக்கணும், அவர்களும் சரியா இருக்கணும். அப்போதான் அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தெரியும். அவர் பிரிந்து போகும்போதெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து போகும்போது அவர் பிரிவு விசாரத்தில் நான் ஒரு கவிதை எழுதினேன். அன்பிற்கு ஓர் உருவம் அமீதென்பர் யாரவர் பண்பினையும் தான் கொண்டார். பண்பாடு அவர்கிட்ட இருந்தது. எம்மை விட்டு நீ பிரிவதை சரி என்று சொல்வீர், எப்படித்தான் ஏற்பதோ தங்கள் சரியை அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. அந்த மாதிரி அவ்வளவு நம்ம இன்ஸ்பயர் பண்ற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு செயல்லையும் ஒரு, அதாவது ஒரு போட்டி போடும், நம்ம உணர்வுகளோட அந்த உணர்வு போட்டி போடணும். உண்மையான அன்புன்றது அதுதான். அதில் உணர்வுகள் வரும், உணர்ச்சிகள் வரும். நாமெல்லாம் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி போனதால் தான் தெரியுமே தவிர எல்லா அன்புலையும் நல்ல உணர்வுகள் இருக்கும். நாம் அன்பு காட்டி பாசத்தை காட்டி வளர்க்கும் போது பிள்ளைகள் தடுமாற மாட்டார்கள் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பிள்ளைய பாசம் காட்டி அன்பு காட்டி வளர்த்தாங்க. அந்த பிள்ளை வளர்ந்து ஐடி ஃபீல்டில் வந்தான். முத முத சம்பளம் வாங்கினான். வாங்கிட்டு வீட்டுக்கு வரான். வாங்கிட்டு வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வரான். ஸ்வீட் அவங்க அப்பா இருக்கார், அப்பாட்ட ஸ்வீட்டை கொடுத்துட்டு அம்மாகிட்ட போகிறான். தன்னுடைய முதல் மாத சம்பளத்தை அம்மாவோட கொடுக்குறான். அம்மா சொல்கிறாங்க, அப்பாகிட்ட கொண்டு போய் கொடுறா அப்படின்னு. அவன் சொல்லிட்டு உள்ளே போயிடுறான். பின்னாடியே அம்மா போகிறாங்க. டேய் அப்பா அப்பா வரான். அப்பாவுடைய கண்கள் அவனை தேடுகின்றன அப்படி பார்க்குறாரு. அவன் உள்ளே போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், அப்பா வந்து எனக்கு கொடுத்தே பழக்கப்பட்டாரு, அவர் கை உயர்ந்துதான் இருக்கணும், நான் கொடுக்கும்போது தாழ்ந்து வாங்கக்கூடாது. எவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியானது. அந்த பையன் கம்யூனிகேட் பண்ணுறான் அம்மா கிட்ட. அந்த இடத்துல நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தெரிகிறது, தாய் தந்தையர்கள் வளர்த்த பாசம் தெரிகிறது, பண்பு பாருங்க அவன் வெளிப்படுத்துற விதம்.
அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார் அந்த தகப்பனார். இதுதான், இது நாம் வந்து நாம் சொல்லிக் கொடுக்கறது தான், நம்ம பார்த்து தான் பிள்ளைகள் வளர்கின்றார்கள். அதனால் வந்து அன்பெல்லாம் நம்ம செலுத்தினே தான் இருக்கணும். அடுத்தவங்க தருவாங்கன்னா பார்க்கக்கூடாது. மனித நேயம் இருக்கணும், இரக்க குணம் இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா இருக்குது, எல்லார்கிட்டையுமே இருக்குது அந்த அன்பு, பண்பு, பாசம் இருக்குது. அன்பை செலுத்துவோம், அன்பை செலுத்துவோம், அன்பை பெறுவோம். நன்றி, வணக்கம்.